Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 21 உடல் நலம் மற்றும் நோய்கள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபிஃப்த் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது கீழே வந்து மொத்தம் 5 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன், டேஸ் அதிகப்படியாக பயன்படுத்துவதனால் கல்லீரலில் சிர்ரோசிஸ் நோய் ஏற்படுகிறது. ஆல்கஹால் அதிகப்படியாக பயன்படுத்துவதனால் கல்லீரலில் சிர்ரோசிஸ் நோய் ஏற்படுகிறது. எது வந்து அதிகப்படியாக பயன்படுத்துவதனால் கல்லீரலில் சிர்ரோசிஸ் நோய் ஏற்படுகிறது? ஆன்சர் வந்து alcohol. Okay, next second question, புகையிலையிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் அதிக நச்சுள்ள வேதிப்பொருள் எது? நிக்கோட்டின். புகையிலையிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் அதிக நச்சுள்ள வேதிப்பொருள் எது? நிக்கோட்டின். நெக்ஸ்ட் தேர்ட் ஒன், இரத்த புற்றுநோய்க்கு டேஸ் என்று பெயர். லியூகேமியா என்று பெயர். இரத்த புற்றுநோய்க்கு டேஸ் என்று பெயர், லியூகேமியா என்று பெயர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், சில வகையான மருந்துகளை தொடர்ந்து பயன்படுத்துவதனால் உண்டாகும் அதன் குறைவான பதில் விளைவு டேஸ் எனப்படும். மருந்து சகிப்புத்தன்மை எனப்படும். சில வகையான மருந்துகளை தொடர்ந்து பயன்படுத்துவதனால் உண்டாகும் அதன் குறைவான பதில் விளைவு டேஸ் எனப்படும். மருந்து சகிப்புத்தன்மை எனப்படும். Okay, next fifth question, insulin ஏற்றுக்கொள்ளாமை என்பது டேஸ் நீரிழிவு நோயின் நிலை. வகை 2. இன்சுலின் ஏற்றுக்கொள்ளாமை என்பது வந்து வகை 2 நீரிழிவு நோயின் நிலை. இன்சுலின் ஏற்றுக்கொள்ளாமை அந்த நிலை வந்து வகை 2 நீரிழிவு நோயின் நிலையாகும். ஓகே, இதோட யூனிட் 21 உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக. அது கீழே உள்ள 5 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் 21 உள்ள ஒப்புமை வகை வினாக்கள் சில கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.